மக்கா, இன்னை ஒரு முக்கியமான காரியமாக பார்க்க போகிறோம். இது என்ன தெரியுமா? தென்னம்பூ. நிறைய பேர் பார்த்துருப்பேன் மக்கா. இது வந்து எங்கள் வீட்டுக்கு அடுத்து ஒரு தென்னை மரம் முறிச்சாவை பார்த்துடுங்க. அங்கே கடந்து நான் எடுத்துட்டு வந்தேன். இது வந்து எனக்கு பிள்ளைய பார்த்ததே இல்லை. இனி வர காலத்தில் வருகிற ஜெனரேஷன் எல்லாம் பார்க்குமானே தெரியல. அதனால பிள்ளைகளுக்கு காட்டலான்னு சொல்லி எடுத்துட்டு வந்தேன் பார்த்துடுங்க. நல்ல அழகா இருந்து மக்கா, புதுசாட்டு நேருங்க பார்க்க அழகா இருக்கு. இது வந்து நம்ம நிறைய விசேஷ வீட்டுகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதை பிள்ளைய விளையாடட்டுன்னு சொல்லி அங்கே எடுத்துட்டு வந்தேன் பார்த்துருக்கேன். நல்லா அழகா இருக்கு பத்தியலா மக்கா. இப்போ இதெல்லாம் பார்க்கறதே அரிதா இருக்கு பார்த்துடுங்க. இப்போ எல்லாம் ஒரு இடத்துல இதெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. பார்க்க முடியாதுன்னா முன்னாடி மரம் வெட்டிய நேரம் எல்லாரும் போய் நின்று பார்ப்போம். இப்போ யாரு போகிறோம்? வீட்டுக்குள்ளே எல்லாரும் கிடைக்கிறதுனால யாரும் போய் பார்க்க முடியாது. இப்படி யதார்த்தமாக கிடச்சி நம்ம பிள்ளைய பார்க்கட்டுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் பார்த்துடுங்க. நல்லா இருக்கா மக்கா?
நல்லது.
மக்களை பிடிச்சிருக்கா?
ஆமா.
ம், இப்படி மக்கா. இது வந்து நம்ம நைன்டீன் கிட்ஸ் இருக்கேன் பற்றியலா, நம்ம பார்த்த எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்கு காட்டி கொடுக்கணும் பார்த்துடுங்க. இனி ஸ்கூலுக்கு போகும்போது ஒவ்வொன்றா கேட்பாவ, நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா, இதை பார்த்துருங்க. அப்போ நம்ம பிள்ளை வந்து பெப்பர் பெப்பரன்னு முழிச்சிட்டே இருக்கும். அதோட ஒன்றுமே தெரியாது. அதனால நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? இப்போவுமே நம்ம காணி எல்லாத்தையும் காட்டி கொடுக்கணும். சரியா மக்கா? இது வந்து கண்டிப்பாக நம்ம பேரண்ட்ஸ் ஆகி நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் பார்த்துருங்க. இது இனி என்ன கிடச்சோ எனக்கு பிள்ளைகளுக்கு பார்க்குது. அதனால நான் இது வாங்கிட்டு வந்தேன் மக்கா. எப்படி நல்லா இருக்கா? Thank you.